ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணால் நல்ல வியூஸு, நல்ல என்கேஜ்மெண்ட், நல்ல இம்ப்ரெஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம ஒய்டி டிப்ஸ் தமிழ் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிறத செட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுடைய ஒய்டி ஸ்டூடியோ யூடியூபர்ஸ் எல்லாருமே வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆப் தான். அந்த ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பில் போய் அனலிட்டிக்ஸை கிளிக் பண்ணி ஆடியன்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கிராஃப்ட் வந்து இருக்கும். ஸோ இது ஒரு மூணு மாதமாவது யூடியூப் சேனலை ரன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்திருக்கும். அந்த ஆடியன்ஸ் கிராஃப்டை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீடியோக்கான சரியான டைமிங்கை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு கிராஃப்ட் வந்து பொய், ஸோ இதை பார்த்து நம்ம அந்த டைமில் வீடியோ அப்லோட் பண்ணால் நல்ல வியூஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் யூடியூப் சேனலை உங்களை விட நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறது உங்களுடைய ஒய்டி ஸ்டூடியோவாக தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து கொடுக்குற ஒரு டேட்டா வந்து அவ்வளோ சட்டுன்னு பொய்ன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் ஏதாவது ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு மொத்தமாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பல பேர் வந்து சும்மா ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணிவிட்டு வியூஸ் வரலன்னொடனே அது வந்து பொய்யான ஒரு கிராஃப்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஸோ குறைஞ்சது ஒரு பத்து இருபது வீடியோவாவது அந்த டைமிங், அது சொல்கிற டைமிங்கில் அப்லோட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கிராஃப்டை நிறைய பேர்த்துக்கு இன்னும் சரியாக பார்த்து டைமிங்கே கண்டுபிடிக்க தெரியல. ஸோ அது எப்படி இந்த டைமிங்கை கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதோட வீடியோவோடைய எண்டில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கிராஃப்டை இங்கே சைடில் கூட காட்டுறேன். ஸோ அந்த கிராஃப்டை மொதல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் வந்து நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கத்திரி ப்ளூ கலரில் இருக்கும். அதில் லைட் கலரில் இருக்கிறது குறைவான வியூவர்ஸை குறிக்கிறது, நல்ல பிரைட் கலரில் இருக்கிறது அதிக பார்வையாளர்கள் குறிக்கிறது. முழுக்க முழுக்க அது உங்கள் சேனலோடைய ஆடியன்ஸை மட்டும்தான் குறிக்குது, வேறு எதுவும் இல்லை. பிரைட்டாக இருக்கிறப்போ உங்கள் சேனலோடைய ஆடியன்ஸ் அதிகமாக அந்த டைமில் ஆன்லைனில் இருக்காங்கங்கிறது அர்த்தம். குறைவான கலரில் இருக்கிறப்போ உங்களுடைய ஆடியன்ஸ் அந்த டைமில் இல்லைங்கிறது அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து நல்ல பிரைட்டான கலர் எந்த பாக்ஸில் இருக்கோ அந்த டைமிங்கை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி அப்போ தான் அப்லோட் பண்ணணும். அப்போ தான் வியூஸ் நல்லா கிடைக்கும். இன்னொன்று, மேலே வந்து சில லெட்டர்ஸ் இருக்கும், எஸ்ஸு எம்மு டின்ட்டு. அது நிறைய பேர்த்துக்கு என்னன்னு குழப்பமாக இருக்கும். அது ஒன்றும் இல்லை, கிழமைகளை தான் குறிக்குது. சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே அந்த மாதிரியான கிழமைகளை தான் குறிக்குது. இந்த சைடில் இருக்கிறது டைமிங்கை குறிக்குது, ஓகேங்களா? ஏஎம் பிஎம்லாம் போட்டிருக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் அதோடைய மொத்த ப்ரொசீஜர். இதில் எப்படி அந்த டைமிங்கை கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுனா, ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு மணி நேரத்தை குறிக்கிறது. இப்போது நீங்கள் சண்டே ஒரு வீடியோ போடுறீங்கன்னா சண்டேக்கான அந்த எஸ்ன்ட்டு ஒரு லெட்டர் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதில் எந்த இடத்துல பிரைட்டாக இருக்குங்கிறத பார்த்து அது ஏஎம்ல இருக்கா பிஎம்ல இருக்கா டைமிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு நேராக ஒவ்வொரு பாக்ஸையும் ஒவ்வொரு மணி நேரமாக கால்குலேட் பண்ணணும். இப்போது எட்டு மணிக்கு உங்களுக்கான நேரம் வியூஸ் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு பாக்ஸையும் ஆறு ஏழு அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணி எட்டாவது மணி நேரத்தை நீங்கள் அப்படி தான் ஃபைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலர் எட்டு மணிக்கு வியூஸ் வருதுன்னா அந்த எட்டு மணிக்கு தான் அப்லோடே பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப தப்பு. அதனாலேயும் வியூஸ் போகாமல் இருக்கும். ஸோ யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா அது வந்து முழுசாக பர்ஃபார்ம் ஆகிறதுக்கு குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பர்ஃபார்மே ஆகும். ஸோ நீங்கள் ஒரு வீடியோ எட்டு மணிக்கு உங்களுக்கு வியூஸ் நிறையா கிடைக்கும், உங்கள் ஆடியன்ஸ் நிறையா இருக்காங்க அப்படின்ட்டு அந்த கிராஃப்டில் இருக்குதுன்னா நீங்கள் ஒரு ஆறு மணி அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ணியிருக்கணும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது அப்லோட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அந்த டைமில் உங்களுடைய வீடியோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் ஆகும். ஸோ இப்படி தான் அந்த கிராஃப்டை கரெக்டாக பார்த்து கரெக்டாக நம்ம வந்து வீடியோ டைமிங்கை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மானிட்டைஸ் ஆன யூடியூபர் இன்னொரு டைமிங் டிப்ஸையும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு ப்ரோ லெவல் டிப் அது. ஸோ அந்த டிப்ஸ் என்ன, அவர் என்ன டைமிங் சொன்னார் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோவையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.